எட்டயபுரம் என்ற அழகான ஊரில் சுப்பையா என்ற 11 வயது சிறுவன் வாழ்ந்தான். அவன் கவிதை சொன்னாலே பெரியவர்கள் ஆச்சரியப்படுவார்கள். ஒரு நாள் அரண்மனையில் பெரிய கவிதைப் போட்டி அறிவிக்கப்பட்டது. அனைவரும் கூடினர்.
அன்பார்ந்த நாட்டு மக்களே, எட்டயபுரம் அரண்மனையில் மாபெரும் கவிதைப் போட்டி நடைபெற உள்ளது. அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்க வேண்டுகிறோம்.
சின்ன சுப்பையா மேடைக்கு வந்ததும் இவனாலா முடியுமா என்று கிசுகிசுப்புகள். ஆனால் சுப்பையா தன்னம்பிக்கையுடன் கவிதை பாடத் தொடங்கினான். அவன் குரலில் இனிமை, அவரது வரிகளில் வலிமை. அரங்கமே அமைதியாகி கவிதை முடிந்ததும் முழங்கிய கைத்தட்டல். அப்போது மன்னர் எழுந்து,
சுப்பையா, உனது அறிவால் எங்களை வியக்க வைத்தாய். உனக்கு பாரதி என்ற பட்டத்தை வழங்குகிறோம். நீ கல்வி தெய்வத்தால் ஆசீர்வதிக்கப்பட்டவன்.
11 வயது சிறுவன் பின்னர் இந்தியாவையே மாற்றிய கவிஞனாக மாறினார். அவர்தான் நம்முடைய மகாகவி Subramania Bharati. இந்தியா முழுவதும் பாராட்டப்படும் தேசிய கவிஞர், புரட்சியாளர், பத்திரிகையாளர், பெண்கள் உரிமை போராளி என பல முகங்கள் கொண்டவர் Subramania Bharati. இந்தியாவின் விடுதலைப் போராட்டத்தை தன் வார்த்தைகளால் தீப்பிழம்பாக்கியவர். பாரதி வாழ்ந்த காலம் குறுகியது என்றாலும் அவர் விட்டுச் சென்ற படைப்புகள் தமிழின் நூற்றாண்டு செல்வம். இன்று 2025 டிசம்பர் 11 அவரது 143ஆவது பிறந்த நாள். புதுமை, தைரியம், சிந்தனை இவை அனைத்திலும் பாரதி வாழ்கிறார்.